ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இலங்கைக்கு இன்ப சுற்றுலா சென்ற நானு பார்த்த முதல் விஷயம் இதுதான். வணக்கம் ஆயுபவன். ஆயுபவன்னா நீடூழி வாழ்க, அதாவது லாங் லைஃப்னு அர்த்தமா. நமக்கு யாருமே சொல்ல, நானே சொல்லிக்கிறேன், ஆயுபவன் நீடூழி வாழ்க பாலாஜி. கொலம்போ விமான நிலையம் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இல்ல, இருந்தாலும் நல்லா இருந்தது. இலங்கையில புத்த சமயம் சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறதுனால அந்த விமான நிலையத்தை புத்தர் சிலை ஒன்று வச்சிருந்தாங்க. அவரை பார்த்துட்டு இந்த குடிவரவு பகுதிக்கு போனேன். இந்த குடிவரவு பகுதியில பல விமான நிலையங்களை நான் குடித்தனமே பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு காக்க வைப்பாங்க. ஆனா இங்க அப்படி இல்ல, கொஞ்ச நேரத்துல விட்டாங்கப்பா. ஆச்சரியமா இருந்தது. அப்புறம் அழகான ஈழ மொழியில பேச நம்ம ரசிகர்களோட ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டேன். பிறகு 5000 இந்திய ஓவாவை கொடுத்தேன்னா அதுக்கு இலங்கை ஓவா 15,000 கொடுத்தாங்க. இது நல்லா இருக்கேப்பா. அந்த விமான நிலையத்திலிருந்து வெளியில வந்து கொலம்போக்கு பேருந்துலேயே போயிடலாமா அப்படின்னு யோசிச்சேன். அங்க ஒரு பேருந்து நின்று இருந்தது. கிட்ட போய் பார்த்தா மட்டக்களப்புன்னு போட்டிருந்தது. இந்த பேருந்து போகாது அப்படின்றதால மற்ற போக்குவரத்தை தேடி போனேன். நாம ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னா மாமன்னர்களும் மிட்டாமராசுகளும் வாகனங்களும் அனுப்புவாங்கன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் நாம எளிமையை விரும்புற ஆள். அதனால ஒரு தானியங்கி பார வண்டியை தேடி போனேன். அதாவது ஆட்டோ ரிக்ஷாவை. ஒரு செயலி மூலமா இந்த பார வண்டியை பதிவு செஞ்சுட்டு விமான நிலையத்திலிருந்து வெளியில போனேன். அங்க போனா வண்ண வண்ணமா இருக்குதுப்பா இந்த பார வண்டிகள். நான் பதிவு செஞ்ச வண்டி இவனா அப்படின்னு பார்த்தா அவன் இல்ல. அதுக்கடுத்து வர இவனா, இவனும் இல்ல. பார்த்தா எதிர்க்கே நிக்கிறா போல. நம்மளை தேடி வந்த தங்கத்தை நோக்கி சும்மா சரசரன்னு போனேன். கிட்டக்க போன அப்புறம் தான் ஒரு விஷயத்தை கவனிச்சேன். ஒரு நிமிஷம் இரு, அப்படியே பின்னாடி வா. மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, வாழ்க்கையே தங்கமா. வாழ்க்கையோட தத்துவத்தை ஒரு வாகனத்திலே சொல்லிட்டா போல. நான் போய் முதல்ல அவருக்கு கையை கொடுத்துட்டு கேட்ட முதல் கேள்வி என்ன தெரியுமா?
சசாங்க்.
தமிழ் தமிழ்.
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரிஞ்சா போதும், அதை கொஞ்சம் பேசியே நாங்க உலகத்தை பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி இந்த வாகனத்துக்குள்ள ஏறினேன். குளிரூட்டப்பட்ட வாகனங்களை பயணிக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி திறந்த வெளி வாகனங்களை பயணிக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் காற்று வாங்க போனேன், அதுக்கு கொலம்போ நகரம் போனேன். மீதி கதையை அடுத்த குடிகால சொல்றேன்.